மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வமான ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 16ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியின் முதல் காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் சக்தி வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்லபல வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த தருணத்தில் உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் 12ஆம் இடமான விடயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் இருந்தாலும் நல்லபல அதிர்ஷ்ட சுப செலவுகள் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நல்லபல இனிதான சுப விசேஷங்களை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசிக்குள் ராகு தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவரால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் எதுவும் இருக்காது. எனவே இந்த மாதிரியான கிரகங்களின் மிகச்சிறப்பான சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன். சூரியன் லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த வாரத்தில் குடும்பத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல்களும் சிரமங்களும் இல்லாமல் அவைகள் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் தைரியத்தையும் உத்வேகத்தையும் அபரிவிதமாக சூரிய பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அலைச்சல்களும் சிரமங்களும் குறைந்து வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக துரிதமாக செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் அபரிவிதமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உறவினர்களுக்கு இடையே உறவுகள் பலமாகக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சுபத்துவ பாதையில் அற்புதமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு புதன் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் முன்கோபப்படுதல், உணர்ச்சிவசப்படுதல், அவசரப்படுதல் போன்றவற்றை நீக்கி எந்த ஒரு முடிவையும் அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் நன்கு சிந்தித்து சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக முடிவெடுத்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த விஷயங்களையும் நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் கையாண்டு அவற்றை முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை புதன் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் 18ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்திற்கு சென்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்துகிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பாக புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வெகுகாலங்களாக இழுபறியிலிருந்து கொண்டிருக்கின்ற முடிக்க முடியாத தடைதாமதங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செவ்வாய் பகவான் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து களஸ்திரஸ்தானத்தை மற்றும் கேது பகவானை பலப்படுத்துவதாலும் புனிதப்படுத்துவதாலும் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் நீங்கக்கூடிய விதத்தில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்களில் அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. நீண்ட காலங்கள் வேலை இல்லாமல் வேலை தேடி எந்த வேலையும் கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வருமானங்களுக்கு வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான துறைகளை சார்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்புகள் சாதகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் வெகுகாலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட மேலும் பல நல்ல விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்புகளால் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திர பகவான் நீங்கள் நினைத்த காரியங்களை செம்மையாக கனகச்சிதமாக துல்லியமாக தெளிவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை வாரி வழங்குகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள் மறையும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் சுக்கிர பகவான் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறி திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை தங்குதடை இல்லாமல் இனிதாக நடத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறி மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஆனந்தத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மாறி நன்மை நிறைந்தவர்களாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பின்னடைவுகள் முழுவதுமாக சரி செய்யப்பட்டு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்வதற்கான இனிதான அற்புதமான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குறிப்பாக அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை நுணுக்கமாக துல்லியமாக மதிநுட்பத்துடன் மேற்கொண்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான துணிச்சல்களும் ஆற்றல்களும் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான அற்புதமான அருமையான காலகட்டமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்புகளை பலமாக குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குரு பார்க்கிங் கோடி நன்மைகள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானின் சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் குருபகவான். உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களுக்கான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் பிரம்மாண்டமாக வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான வாய்ப்புகளையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் இந்த வாரத்தில் முழுவதுமாக நீங்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்களை குருபகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். குருபகவான் ராசிக்கு மூன்றில் இருந்து கொண்டு சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குரு ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் நீங்கி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். குரு வெற்றி ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவையாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. 7ஆம் இடமான முதல் தாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தையும் 11ஆம் இடமான இளையதாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தையும் குரு பலமாக பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்தான ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் திருமண வயதில் இருந்து கொண்டு நீண்ட காலங்களாக திருமண தடைகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவ்வாறான தடை தாமதங்கள் தோஷங்கள் நீங்கி திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான இனிதான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த விரய செலவுகள், வீண் அலைச்சல்கள், உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் என அனைத்தும் சனிபகவானின் அமைப்பு காரணமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி சுப விசேஷங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் நல்ல வளர்ச்சிகளுக்கு வழி வகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து அமைகிறது. உங்களுடைய ஜென்மராசியில் ராகு சஞ்சலித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் அளவாக திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ளலாம். மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முதலீடுகள் மேற்கொள்வதை சற்று தள்ளி போடுதல் சிறப்பு. எந்த விஷயத்திலும் பேராசைப்படுவதை தவிர்த்தல் சிறப்பு என்பதை ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். பரிகாரம்: உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்தை தரிசனம் செய்யுங்கள்.